நம்ம நார்மல் வீட்டு மிக்சிலேயே சப்பாத்திக்கு சாஃப்டாக மாவு பிசையலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணியும் எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் ஒட்டுக்கா சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாலஞ்சு பல்ஸு விட்டு விட்டு கொடுத்து எடுத்திங்கன்னா போதும், நல்லா சாஃப்டான மாவு கிடைச்சிரும் நமக்கு. இது போலவே கையிலையும் நம்ம சுலபமாக மாவு பிசையலாங்க. முழுசாக ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இதில் எப்படி நான் ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிட்டு மாவு பிசைஞ்சனோ அதே போலவே ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கையில் பிசைய ஆரம்பிச்சிங்கனாலும் சட்டுன்னு பிசைஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் மாவு பிசைஞ்சது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஊற வச்சுட்டு ஆஸ் யூஸ்வல் நம்ம சப்பாத்திக்கு வட்டமாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு தோசைக்கல்ல சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பபிள்ஸ் வந்ததும் மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் தேய்ச்சி தேய்ச்சி சுட்டு எடுத்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கிற மாதிரியே சாஃப்டான சப்பாத்தியாக வரும். இதுக்கு நீங்கள் கொஞ்சம் தின்னாக தேய்க்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ ஸ்க்ரீனில் இருக்குது, அவசியம் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த tips பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க.